தீனை மக்கள் படிப்பார்கள், தீனுக்காக படிக்க மாட்டார்கள். அவர் தீன் தெரியும், அவர்கிட்ட தீன் இருக்காது. அப்ப என்னத்துக்கு படிப்பார்கள்? துனியாவுக்கான தீனை படிப்பார்கள். எத்தனை பேர் படித்தார்கள்? ஹதீஸில் பிஹெச்டி முடிச்சு, எம்ஏ முடிச்சு, எத்தனை யூனிவர்சிட்டியா முடிச்சு என்ன செஞ்சார்? தாடியே இல்லை அவருக்கு. அப்ப என்னத்துக்கு படிச்சார்? அரபி நபி ஸல்லல்லாஹு ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை ஆய்வு செஞ்சு எம்ஏ பிஏ பிஹெச்டி முடிச்சிருக்கிறார். ஆனால் அவருக்கு ஒரு சுன்னத்தை தாடியை வச்சிருக்கிறீர்கள். யகூதியுடைய தன்னுடைய கோலத்திலிருந்து சுன்னத்தின் வடிவத்துக்கு தன்னுடைய ஆடையை மாற்றுவதற்கு இல்லை. என்னத்துக்கு படித்தார்? லிகைரி தீன், தீனை படித்தார், தீனுக்காக அல்ல. ஏஎல் இஸ்லாத்தில் பாஸ் பண்ணிட்டார், ஏகே ஜும்மாக்கு வரல ஆள், ஓஎல்ல பாஸ் பண்ணியிருக்கிறார். என்னத்துக்கு படிக்க? அதை எக்ஸாமுக்கு படிச்சது. இப்படி தீனுடைய அறிவு வாழ்க்கைக்கு இல்லாமலுக்கு அந்த அறிவு வேற நோக்கத்துக்கான படிக்கப்படும். படித்த தீனுடைய அறிவை மக்கள் வாழ்க்கையிலே கொண்டு வராத நிலைமை உண்டாகும். வாத்தா ரஜுலு இம்ராத்தஹு, ஒரு மனிதர் தன்னுடைய மனைவிக்கு அவர் அடிமையாகி விடுவார். பொம்புல வீட்டில ஆட்டி படைக்கின்ற ஒரு பொம்பளையாக இருப்பார். இவர் எவ்வளவு ஒரு ஆளுமையும் ஆற்றலும் உள்ள மனிதர் என்றால் இவர் வீதிக்கு இறங்கின சிங்கம் போல இருப்பார். ஆனால் வீட்டுக்குள்ள பூனையை போல இருப்பார். அந்த பொம்பளை ஒரு சத்தம் போட்டா மாறி பேசுகிற நிலைமை. ஏன்? அவருடைய நிலைமை அப்படி. அவருடைய ரகசியம் அவைக்கு தானே தெரியும், ஊருக்கு தெரியாது, வெளியில தெரியாது. மக்கள் இவர் சத்தத்துக்கு அடங்குவார்கள். ஆனால் இவருடைய ரகசியம், இவருடைய இழிநிலைகள் பொம்பளைக்கு தெரியும். அவர் சத்தம் போட்டா இவர் பூனை மாதிரி அடங்கி இருந்துருவார். என்னது இதெல்லாம்? என்னது? கியாமத்துக்கு நெருக்கமான காலத்தில் இதுதான் உலகம்னு சொல்லுகின்றார்கள். கியாமத்துக்கு நெருக்கமான காலத்திலே இல்மு படிக்கிற இடம் அப்படி இருக்கும், வீடு இப்படி இருக்கும், சமூகம் இப்படி இருக்கும். இப்படி வந்தது தெரியுதா உங்களுக்கு? அப்படின்னா அடுத்தது நீங்க கவனமாக கேளுங்கள். வாக்க உம்மஹு வாதுனா சதிக்கஹு வாக்ஸா அபாஹு, உம்மாவை நோவினைப்படுத்துவா, உம்மா கேசி போட்டு பேத்துருவா, உம்மா நொந்து போய் இருப்பா. பாலூட்டி வளர்த்தேனே, அரவணைத்து வளர்த்தேனே, என்ற உயிருக்கு உயிரா மதித்தேனே, அதெல்லாம் ஏமாற்றமா பேய்த்த என்று தாய் ஏங்கி போயிருப்பா. இவர் தாயை உதாசீனம் செஞ்சுட்டு போவார். கூட்டாளி மரக்கிட்ட வாய்க்கொள்வார், வாப்பாவை தூரமாக்குவார். போங்க பாங்கால என்று சொல்லி வாப்பாவினை சிறந்து கொண்டு கூட்டாளியில தோளுக்குள்ள கையை போட்டுக்கொண்டு போவார். நடக்குதா இருக்குதான்னு பார்த்தால் இன்னும் அதே தொடர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வஸஹரத்தில் அஸ்வாத்து பில் மசாஜித், மஸ்ஜிதுகளிலே கூக்குரல்கள் ஏற்படும், சத்தங்கள் கூச்சல் ஏற்படும்.
என்ன பள்ளியா அல்ல மார்க்கெட்டா? அடே மார்க்கெட் அமைதியா இருக்குது, பள்ளி கிடுகிடுன்னு இருக்குது. என்னது? இல்லை ஒன்றும் இல்லை, ரெஸ்ட் போர்ட் தெரிவு, அதுக்கு என்ன சண்டை? அதை மஸ்ஜிதுகளை மக்கள் அரசியலாக மாற்றி விடுவார்கள். அந்த பார்ட்டியில கொஞ்சம் பேர், இந்த பார்ட்டியில கொஞ்சம் பேர், இந்த இந்த மஸ்ஜித் அந்த அரசியல்வாதிக்கு போறியா, இந்த அரசியல்வாதிக்கு போறியா, அந்த அந்த தனவந்தனுக்கு போறியா, இந்த சண்டியனுக்கு போறியா என்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குழுவை வைத்துக் கொண்டு மஸ்ஜிதை சண்டை பிடிக்கின்ற இடமாக்கி போடுவார்கள். ஒரு தவறு நடந்தா அமைதியாக நிதானமாக பேசுகின்ற அஹ்லாக்கே இருக்காது. மஸ்ஜிதில் வந்து கீர் வாழ்ந்த கத்திக்கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு இப்படியான சூழல் பள்ளிகள் இருக்குதா? அப்படி உங்களுக்கு பார்வையில வந்துவிட்டால் ஒசாதல் கபீலத்தை ஃபாசிகுஹும், சமூகத்தில் குடும்பத்தின் தலைவர் ஒரு கெட்டவனாக இருப்பார். ஏன் அப்படி ஆக்குறாங்க? ஒரு குடும்பங்கள் ஒன்று கூட்டினா இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் இருக்கணுமே, அவர் யார்? தக்வால் ஒரு ஆளாக இருக்கணுமே. இல்லை அந்த அந்த குடும்பத்தில் ஒருவன் அவன் கொஞ்சம் அங்கங்கெல்லாம் போய் தொழில் செஞ்சு செஞ்சு கொஞ்சம் கோடீஸ்வரன் ஆயிட்டான், இனி அவரது கைதான் ஓங்குறது, அவனுக்கு தீனது என்னன்னே தெரியாது, கொஞ்சம் பணக்காரன் ஆயிட்டார், கொஞ்சம் படித்து பதவியில் ஆயிட்டார், இனி குடும்பத்தின் தலைவர் அவர்தான். ஏன் அவரை கையால் கொஞ்சம் கொடுக்கிறார், மக்கள் வாங்கி அவங்க திங்குறாங்க. இதனால ஃபாசிக்குகள் குடும்பங்களின் தலைவர்களாக மாறிவிடுவார்கள். வகான ஸஈமுல் கௌமி அர்தலுஹும், இது குடும்பத்தின் நிலைப்பாடு, சமூகத்தின் நிலைப்பாடு, சமூகத்துடைய தலைமைத்துவம் அவர்களை கேடு கெட்ட ஒருவனிடத்திலே ஒரு கண்ணியம் தெரியாது, நாகரிகம் தெரியாது, அப்படியான ஒரு நாகரிகமற்ற கேடு கெட்ட ஒருவன் சமூகத்திலே ஒரு தலைவனாக இருப்பார். வெளியிலே அவர் ஒரு மிடுக்கென நடந்து வருவார். அவர் ஏதோ அடிப்படையில் சமூகத்திலே மேலே போயிடுவார். அவருடைய சொந்த வாழ்க்கையை அதனுடைய உள்ரங்கத்தை பார்த்தா இவர் கிட்டவே எடுக்க தகுதி இல்லாத ஒரு அற்பனாயிருப்பார். ஆனால் எப்படியோ பணமும் பதவியும் அவரை சமூகத்திலே முன்னுக்கு கொண்டு போய் சேர்ந்து விடும். ஒவ்கிரிம் ரஜுலு மகாபத்து ஷர்ரிஹி, மக்கள் சில மனிதர்களுக்கு கண்ணியம் செலுத்துவார்கள். ஏன் தெரியுமா? நல்லவன் என்பதற்கல்ல, கெட்டவன் என்பதனால. அவனுக்கு கண்ணியம் கொடுக்காட்டி எமக்கு வேலை பார்த்துருவான். அடே அவன் வார நேரத்தில் நின்று ஒரு மாலையை போட்டால் தான் நமக்கு இந்த ஊரில் இருக்கலாம். அவன் வார நேரத்தில் கொஞ்சம் கையை காட்டினா தான் கொஞ்சம் நம்மளையும் விடுவா விட்டு வைப்பான். அவனுடைய ஷர்ருக்கான் இவன் ஒரு கெட்டவன் வாரான், நாமளையும் சேர்ந்து அவனை ஒரு மாதிரியா சமாளித்து வரவேற்பை சொல்லி அனுப்பிடுவோம். இப்படியான நிலைமை உண்டாகிவிடும். மக்களின் ஷர்ரை பயந்து அவர்களுக்கு மக்கள் மதிப்பளிப்பார்கள். மனசில மதிப்பில்லை, உள்ளத்தால் ஏசிக்கொண்டு வெளியில வரவேற்பு கொடுத்து வைப்பார்கள். வேற என்ன நடக்க இருக்குது?